வணக்கம். இன்றைக்கி குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய சீஸ் பிரட் ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே 3 பச்சை மிளகாயும் பொடி பொடியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லியையும் நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் ஆனால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து இது கூட 2 முட்டையை அடித்து ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் முட்டையை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பீட் பண்ணி எடுக்கிறோமோ அது தக்கன ஆம்லெட் நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வரும். நெக்ஸ்ட்டு அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு அதில் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம 2 ப்ரெட்டை அதில் போட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துடணும். ப்ரெட்டு ரெண்டும் ரெண்டு சைடும் நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துடணும். கல் கொஞ்சம் நல்லா சூடான பிறகு போட்டால் தான் கொஞ்சம் குயிக்காக டோஸ்ட் ஆகி கிடைக்கும். ப்ரெட்டு ரெண்டு சைடும் நல்லா டோஸ்ட் ஆனது நம்ம அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து தோசைக்கல்லில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காய முட்டை கலவையை தோசைக்கல்லில் நல்லா பரப்பி விட்டுடலாம். முட்டையை தோசைக்கல்லில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பிறகு அடியில் கொஞ்சம் வேக தொடங்கினதை நம்ம ஏற்கனவே டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற 2 ப்ரெட் பீஸையும் அந்த எக்குக்கு மேலே கல்லில் வச்சு விட்டுடலாம். ஆம்லெட்டில் அடிப்பாகம் கொஞ்சம் வேக தொடங்கினதும் அதை அப்படியே கொஞ்சம் மாற்றி போட்டு விட்டுடலாம். மாற்றி போட்டு விட்டு அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீஸு 2 பீஸ் எடுத்து அதில் வச்சுட்டு ஆம்லெட்டு நல்லா இதுக்கு மேலே மடித்து விட்டுடலாம். சீஸ்க்கு மேலே ஆம்லெட்டை மடித்து விட்டுட்டு அடுத்தது ப்ரெட்டோடு சேர்த்து அந்த பீஸையும் அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்றாட்டு வச்சு மாற்றி மாற்றி வச்சு நல்லா சீஸ் மெல்ட் ஆகிறது வரைக்கும் வச்சு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். நம்ம பிளேட்டுக்கு மாற்றிருக்கிற இந்த ப்ரெட் டோஸ்ட்டை கட் பண்ணி பார்த்தா பாருங்கள், சூப்பராக நல்லா சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கிற மாதிரியான சீஸ் பிரெட் ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆகிட்டு. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான இந்த சீஸ் பிரெட் ஆம்லெட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.